உலகெங்கும் நிறைந்திருக்கும் tamil நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவானது பெயர்ச்சி கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்களே, இருக்கிற ராசியிலேயே ஒரு கிரகம் ரெண்டு விதத்திலையுமே ஒரு பலமான அமைப்புகள் கொடுக்குதுன்னா அது இந்த கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் தான். ஏன்னா அவர் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் ப்ளஸ் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும். பாக்கியம்ன்றது ஒரு மனுஷனுக்கு எல்லா பாக்கியமும், ஒரு தான் பெற்ற பிள்ளைகளிலிருந்து தான் கட்டின மனைவியிலிருந்து தன்னை பெற்றவங்க வரைக்கும், தன்னுடைய ஆரோக்கியம் வரைக்கும், தன்னுடைய வாழ்வாதாரத்திற்குரிய அந்தஸ்து மரியாதை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், பேரு புகழ், அப்போ இதெல்லாமே நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அந்த பாக்கியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கணும்னா அந்த 9ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த 9ஆம் இடம் தான் உங்களுக்கு ரொம்ப அருமையான அமைப்பு. அந்த இடத்திற்கு அதிபதி சுக்கிரனும் தனது தனஸ்தானாதிபதி 2ஆம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரனும் தனது 2ஆம் வீட்டிலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அது மட்டுமல்ல, இந்த கால அமைவுகள் 2024வது வருடம் உங்களுக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். சரியா பார்த்தீங்கன்னா 24 நாட்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த கிரக அமைவு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து திடீர் மாற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய மேன்மைகளையும் ரொம்ப முயற்சிகளோட ரிஸ்க் எடுத்து 100க்கு 99% எல்லா வேலைப்பாடுகளையும் அழகாக முடிப்பீங்க. கடைசி 1% அதை ட்ராப் ஆகி மீதி 99ஐயும் போல்டாக்கும். அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்தித்து வந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக சில ப்ராஜெக்ட் எடுத்து இன்னைக்கு ப்ரொமோஷன் முடித்தா கைக்கு வரக்கூடிய அளவுக்கெல்லாம் இருந்திருக்கும். இப்போ எல்லாமே பார்த்தா அப்படியே ஜஸ்ட் இமி கேப்பில் நல்ல வாயம் சம்பாரிச்சதை நார வாயம் தின்னுட்டு போன அப்படி இருக்குமோ அந்த நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் மற்றவங்க அடையக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்போது இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, ஒரு வழி கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் மாபெரும் பலம், மாபெரும் யோகத்தை உண்டாக்கும், அருமையான அமைப்புகளை உண்டாக்கும், உருவாக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இத்தனை வருஷமா உங்க தொழில நடந்த சரிவுகளும் மன அழுத்தங்களும், இதனால கடன் வாங்கி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஆரம்பத்தில் நல்லா சம்பாரிச்சிங்க, அப்ப எடுத்து அதுலேயே எல்லாத்தையும் போட்டீங்க. கடைசியில வருமானம் ஒரு பக்கம் வர மாதிரி இருக்கு, ஆனா பணம் பத்தலை. எங்கெங்க கடனை வாங்கி தொழிலை அடுத்த கடத்துக்கு போக முயற்சி பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணீங்க. இன்னைக்கு கடன் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு நிலைமை உருவாகி பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி எங்க உங்களுடைய அந்தஸ்து மரியாதை உங்களை விட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. ஏன்னா நாணயத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர் நீங்க. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு நிலை, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லை, அந்த நிலையை சந்திச்சிட்டீங்க. அப்போ இதற்கு ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கணும். அந்த ரீஎன்ட்ரி தான் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பாக்யாதிபதியை தனஸ்தானத்தில், உங்களுக்கு தனம் செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய இடத்துல sukran இந்த காலகட்டங்களில் ஆட்சி பெற்று நிற்கிறார் சொந்த வீட்டில். அவன் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக தொழிலில் பெரிய லெவலில் ஒரு ரெக்கார்டை உண்டாக்குவீங்க. ஒரு நல்ல டேர்னிங், ஒரு நல்ல திருப்பம் உருவாக பொழுது உருவாகக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாக்கியங்களும் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக கொடுத்த பணம் கைக்கு வரலையன்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அடையும். அதே நேரத்தில் கேட்ட இடத்துல பணம் வரலன்னு நினைப்பீங்க, அதுவும் உங்களுக்கு வரக்கூடிய தருணமாக இருக்கும். லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கிளிக் ஆகக்கூடிய நிலைகள் உருவாகும். அதுலேயும் கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப டேலண்டாக வேலை செய்வீங்க, பர்ஃபெக்டாக யோசிப்பீங்க, ரொம்ப அருமையாக திங்க் பண்ணி செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இனம் புரியாத வழி வேதனைகள், என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒரு தடைகள் உங்களையும் தாண்டி ஏதோ ஒன்று உங்களை பிரேக் பண்ணுறது நல்லாவே தெரியுது. என்னன்னு தான் தெரியல. உங்களோட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவன், எந்த தகுதி இல்லாதவன் இன்னைக்கு சம்பாரிச்சு நல்ல இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க, உங்களை ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எப்படி இது மற்றவங்களே சொல்லுவாங்க, எப்படி உங்களால் முடியலையா, சான்ஸே இல்லை, உங்களால் முடியலைன்னா யாராலையும் முடியாதுன்ற அளவுக்கு உங்ககிட்ட திறமை ஆற்றல் இருந்தும் இந்த அளவுக்கு பிரச்சனைகள். சரி, ஒரு புறம் தொழில் வேலையில தான் இந்த அளவுக்கு பிரச்சனைனா, இன்னொரு பக்கம் குடும்ப ரீதியிலையும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப ஃபியூரா இருப்பீங்க, பர்ஃபெக்டா இருப்பீங்க. அந்த ஃபியூரை மற்றவங்ககிட்டையும் எதிர்பார்ப்பீங்க, அவ்வளோ கிளாரிட்டியா இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. திருமண லைஃப்ல அதே பிரச்சனை தான். இன்னைக்கு ஒன் மேன் ஆர்மி மாதிரி உங்களுடைய முயற்சி, உங்களுடைய நம்பிக்கை நீங்க மட்டுமேன்ற அளவுக்கு உங்க நிலைமை. திருமணமானதுக்கு அப்புறம் கூட இந்த நிலைமை. அது குறிப்பா பெண்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் சில நம்பிக்கை துரோகங்களும்.
உண்மையிலேயே கன்னிராசி என்பவர்கள் எல்லாருக்குமே சொல்லணும்னா இனம் புரியாத நம்பிக்கை துரோகங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி அதை சரி பண்ண ஏதாவது ஒரு முயற்சிகள் எங்கேயாவது சரி பண்ணிட மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சரி பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை கொடுத்தாலே அதை அழகாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவீங்க. அந்த திறமை உங்ககிட்ட இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையிலே வரக்கூடிய தருணங்கள் அதிர்ஷ்டத்திற்குரிய தருணங்களாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் பாருங்க, 6ஆம் இடத்துல எவ்வளோ அருமையாக உட்காந்துருக்காரு. இதில் உங்களுக்கு பாக்கியத்தில் குரு பகவான் சுக்கிர பகவானுடைய வீடில் இருக்கார். அப்போ 100% இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப். அதுலையும் 2025 ஒரு மாபெரும் மேன்மைகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் மூவ் பண்ணுங்க. குறிப்பாக கொஞ்சம் எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருங்க. நமக்கு வேண்டியவங்களாக இருந்தால் கூட அளவாக பேசுங்க, தேவையானதை மட்டும் பேசுங்க. உங்களுடைய பணம் எப்போ வேணாலும் நம்ம சம்பாரிச்சிடலாம். நம்மளுடைய பேர் கெட்டு போயிட்டா அது தப்பாக போயிடும். அது மீண்டும் சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கன்னிராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னென்னா, எந்த தப்பும் செய்ய மாட்டீங்க, ஆனால் எங்கேயாவது ஒரு பிரச்சனைகளுக்கு ஆளாயிடுவீங்க. அந்த நிலைமையை மட்டும் உருவாக்கிக்காமல் பார்த்துக்கங்க. அடுத்தது உங்களுடைய பெற்ற பிள்ளைகள் ஸ்தான பலம். அந்த ஸ்தான பலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில தேவையில்லாத சிக்கல்களும் குழப்பங்களும், அவங்களுடைய தேவைகள் நடக்காத அளவுக்கு சில சூழலும் இதெல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும், அதுவும் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் அவர்களது வாழ்க்கையில் அவர்கள் எடுத்த முயற்சி தொழில் சார்ந்த ரீதியில் சில சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைகள், அதனால் சில கடன் சுமைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், டென்ஷன் இதெல்லாமே இருக்கும். சில பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த லெவலுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் அடைஞ்சதுக்கு அப்புறம் என் வேலையில் நான் ஒரு மேன்மையை உருவாக்குனதுக்கப்புறம் நான் செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் திருமணத்தை பண்ணுறேன் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதனாலேயே ரொம்ப வயசு ஆகிட்டு இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். கவலைகள் வேண்டாம், அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா 100% உங்களுக்கு ப்ரொமோஷன் கேரண்டி. ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியாக இருக்கிறீங்கன்னா பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். ஏற்கனவே எனக்கு வேலை கிடைக்கல, அரசு உத்தியோகத்துக்கும் பரீட்சை எழுதிட்டு இருக்கிறேன், நான் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிட்டு இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதை நீங்கள் சரியாக கிளிக் பண்ணிடுவீங்க. ஒர்க் அவுட் ஆகிடும், கவலை வேண்டாம். மூவ் பண்ணுங்க. ஸ்ட்ராங்கான ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். திருமண முயற்சிகளுக்குரிய மேன்மைகள் கைகூடி வரக்கூடிய காலம். குறிப்பாக கன்னிராசி அன்பர்கள் பிடிச்ச வாழ்க்கையை மிஸ் பண்ணியிருப்பீங்க, நெருங்கி வந்து எல்லாம் விலகி போயிருக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்குமா, நடக்குமா, ஆகுமான்ற குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக நடக்கும், கிடைக்கும், ஆகும். கவலைகள் வேண்டாம். இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு திருப்பு முனையாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும்.
ரொம்ப நாளாக கல்யாணம் ஆயிடுச்சுங்க, புத்திரபாக்கி கிடைக்கல, எல்லாரும் சொன்ன கோயிலுக்கும் போனேன், ஸ்தலங்களுக்கும் போனேன், என்னென்ன செய்ய சொன்னணுமோ அதெல்லாம் செஞ்சேன், ஆனால் ஒரு ரிசல்ட் கிடைக்கலன்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு எல்லாம் நெருங்கி வந்து வந்து விலகி போகுதுங்க அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தருணத்தில் அது அழகமாக உங்களுக்கு அற்புதமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கிய அந்த புத்திர பாக்கியம் தான். அந்த புத்திர பாக்யாதிபதி பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல பாக்யாதிபதி பலமாக நின்று அந்த வீட்டிலேயே புத்திரக்காரகன் குரு நிற்கிறார். அவர் பார்வம் ராசி மேலே விழுது, கன்னிராசி குரு பார்க்கிறார். அப்போ இந்த நேரத்தில் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைஞ்சி ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கவலைகள் வேண்டாம். உங்களுக்கு நடந்த சில அவமானங்களையே அந்த அவமானங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி மற்றவங்களுடைய பலத்தை காட்டி உங்களை எங்கெங்கே அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு பெரிய இலக்கை உருவாக்குவீங்க. உங்கள் மனசில் இருக்கிற வேதனை வலி எல்லாமே நீங்கி ஒரு நல்ல தன்னம்பிக்கையோட மற்றவங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக நின்று பல பேருக்கு நன்மைகளை செய்வீங்க. கன்னிராசி அன்பர்கள் திறமையானவங்க, அறிவாற்றல் மிக்கிறவங்க. காரணம் புதன் அந்த வீட்டில் உச்சம் ப்ளஸ் ஆட்சி. இதை விட வேறு என்ன வேணும்? மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும். அது ஆல்ரெடி தடையாகி நின்றுதுன்னா இப்போ உங்களுக்கு கிடைக்கும். சினி ஃபீல்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் டேர்னிங் உண்டாக போகுது. அரசியல் துறையும் அதே போல தான் ஒரு நல்ல ஒரு இந்த நேரத்தில் ஒரு நல்ல உங்களுக்கு க்ரோத் கிடைக்கும். வெளிநாட்டில் ஆல்ரெடி நான் இருக்கிறேன், எல்லாம் நல்லா தான் இருந்தது, கொஞ்ச நாளாக எல்லாமே தாறுமாறாக இருக்குது, ஒன்றும் புரியலை, எதெடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது. இப்போது எனக்கு அடுத்தது என்ன செய்யறதுனே தெரியல, பயம் பதட்டத்தில் மட்டும்தான் இருக்கிறேன். ஆனால் எதில் அடி எடுத்து வச்சாலும் அது அப்படியே இல்லை நிலுவையில் இருக்குது, எதுக்குமே ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க ஆச்சுங்களா. ஆக மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமையக்கூடிய ஒரு காலம் இது. முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வெற்றிகள் அடைவீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை இருக்கின்றதை கொண்டு அந்த பரல்கள் 4க்கு மேலே 7 எல்லாம் இருந்துட்டா உங்கள் லைஃப்பில் மாபெரும் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய திசா புத்திகள் பாசிட்டிவாக இருந்தால் அதை விட உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் வேறு எதுவும் இல்லை. ஒரு வேளை இதே சுக்கிர திசையிலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ராகு புத்தியோ சனி புத்தியோ இல்லை அந்த ஸ்தான பலம் உங்களுக்கு ரொம்ப பலமானதாகவோ இருந்தால் உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் சாதிப்பீங்க. அதே சமயம் இப்போ ஒரு குரு புத்தி ஒரு குரு திசை நடந்து அதில் சனி புத்தியாக இருந்துட்டா அது உங்களுடைய வாழ்க்கையில் வீண் பழிகளும் வீண் கஷ்டங்களும் செய்யாத தப்புகளுக்கு தண்டனையும் தேவையில்லாத அசிங்கங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை அடையக்கூடிய நிலை, செய்யாத தப்புக்கு பாதிப்புகள் அடையக்கூடிய நிலை. அப்போது அந்த திசா புத்திகள் ரொம்ப அவசியம். அதனால் இந்த நிலைகளெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழல்கள் உருவாயிருந்துரும். அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து திசா புத்திகளும் இந்த சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் எத்தனை இருக்குன்றது பொறுத்தே இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ரெண்டும் நல்லா ஒன்னோட ஒன்று அமைஞ்சு வந்துட்டா உங்களோட லெவலே வேறு, உங்கள் ரேஞ்சே வேறு. உங்கள் லைஃப்பில் இந்த காலம் உங்களால் மறக்க முடியாது. இது மாபெரும் திருப்பமாக உங்களுக்கு அமையும். ஆக உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.